வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் போர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ போர் இந்த சென்ற என் தலைவன் நூறு பேரை ஆனார்கள் அவருடைய முக்கிய தளபதிகளில் ஒருவரான அன்பு தமிழ்நாட்டு பொறுப்பாளராக இருந்த போது என்னிடம் சொன்னார் தலைவரும் பட்டி கழுந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு டம்ளர் கஞ்சி அதான் எங்க சாப்பாடு அது ஒரு உப்புக்கதி யாருக்கும் கிடைக்காது ஒரு உப்புக்கது கிடைச்சா அந்த கஞ்சியில போட்டுக்கிடலாம் அப்படி இருந்தும் கண்ணிவழிகளை தயாரிப்பதற்கும் இந்திய ராணுவத்தை எதிர்ப்பதற்கும் கட்டுக்கட்டாக தலையிலே அந்த வெடிபொருட்களை தயாரிப்பதற்குரிய பொருட்களை பக்கத்து கிராமங்களிலே இருந்த காட்டுக்குள்ளே வந்து தெரிய ஒப்படைத்தார்கள் நான் கூட நினைத்தேன் ஒரு லட்சம் படைவீரர்கள் நம்மை சுற்றி நிற்கிறார்கள் நாம் ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கிறோம் நல்லா சாப்பிட்டு சண்டை போட்டு சாகலாமே நம்ம தலைவர் எதுக்கு அவரும் கலந்து நம்மளையும் பட்டி போட்டு அவர் இந்த ஆயுதங்களை தயாரிக்க ஆரம்பிக்கிறார் முதலில் நினைத்தோம் பிறகு தான் தெரிந்து கொண்டோம் உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இதுவரை என்பதை தெரிந்து கொண்டோம் அங்கே தயாரித்து ஆயுத சாலையில் இருந்து அனுப்புவதற்கு எந்த தயாராக இல்லை உலகத்தில் இதுவரை நடைபெற்ற புரட்சிகள் அது வியட்நாம் நடந்திருந்தாலும் சரி கியூபாவுடைய நடந்திருந்தாலும் சரி சோவியத் ரஷ்யாவுடன் நடந்திருந்தாலும் சரி நடந்த சரி வேறு உதவி செய்தன புரட்சி செய்தவர்களுக்கு ஆயுதங்களை தந்தன ஆனால் தமிழருக்கு யாரும் இங்கே முத்துக்குமாரை போன்றவர்கள் தந்தார்கள் பதினெட்டுக்கே தொலைவுக்குள்ளே அமெரிக்க வேறு கோரி தமிழர்கள் அவர்கள் அப்படிப்பட்ட ஒப்படைகளை தயாரித்தார் விமானப்படையை தயாரித்தார் காட்டுக்குள்ளே இருந்து கொண்டு ார் தயாரித்தார் படையை தயாரித்தார் இந்த சாதனை உலக வரலாற்றில் எந்த நாட்டிலும் எந்தவரும் செயலுடன் கிடையாது என்பதை தமிழர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் நிறைய இளைஞர்களை பார்க்கிறேன் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது நம்முடைய காலத்துக்கு பின்னால் இவர்கள் காலத்திலாவது தமிழீழ முடியாதா என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய எனக்கு எவ்வளவு இளைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் அரசியல் கட்சி ஆர்வம் கொண்டவர்கள் அல்ல தேர்தல் அரசியலிலே ஆர்வம் கொண்டவர்கள் அல்ல தமிழருக்காக வந்திருக்கிறார்கள் இந்த கூட்டத்தை சென்னை மாநகர மூலாவும் விளம்பரப்படுத்தவர்களாக இயலவில்லை இல்லையே மே பதினேழு இயக்கத்தினுடைய சுவரட்டிகள் சென்னை மாநகர மூலாவும் தெரியும் அப்படி இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கிறது ஆக உணர்ச்சி செத்து போக தமிழருடைய மான உணர்ச்சி அவருடைய குறு ஓட்டத்தோடு கலந்தது அவருடைய ரத்தத்தோடு கவனது அங்கே தாய்மார்களும் போராடினார்கள் அன்னை கோபதி இருந்து கவர்ந்து போனார்கள் வெடிமருந்துகளை சுமந்து கொண்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கடலிலே நீந்தி ஆறாயிரம் டன் எடை உள்ள சிங்களவனுடைய போர்க்கப்பனை தகர்த்து அவரும் அந்த கடலோடு கடலாக மறைந்து போனாள் அதற்கு முதல் நாள் தான் அவள் வீட்டுக்கு போனாள் ஒன்றரை வருடம் கழித்து அவள் தாயார் கேட்டார் நீ திரும்ப எப்போ வருவன்னு நான் திரும்ப வருவேனான்னு சொல்ல முடியாது ஒருவேளை வரவே மாட்டேன்னு சொன்னான் அப்ப சொல்லிட்டு அவர் சொன்னா தான் வரப்போற விழாவில நல்லூர் கந்தசாமி கோயில் விழாவில நிறைய தமிழர்கள் வந்தால் இங்கு உன் வீட்டை தேடி வருவார்களே நீ காசுக்கு என்ன செய்வாய் என்று கேட்டான் இல்லை இந்த கருப்பட்டி விக்கக்கூடிய ஒரு பொருள் இங்க இருக்கிறது அதை கொண்டு போய் வித்து அதுல கொஞ்சம் லாபம் கிடைக்கும் அதை வச்சு வரவங்களுக்கு சோர் ஓட்டுருவேன் அப்படின்னு சொன்னான் ஆனாலும் அந்த கடலோடு போய் விட்டாள் அங்கே இருக்க நீ இப்படி ஆண்களும் பெண்களும் ஏன் பச்சை பாலகன் எட்டு வயது நிறைந்த பாலகன் பாலச்சந்திரன் கொடுமையாக கொள்ளப்பட்டவனே ஐந்து துப்பாக்கி ரவிகள் அவனுடைய மார்பிலே பாய்ந்தனவே அதாவது இப்பொழுது கொடுமை அங்கு உள்ள பெண்களை நாசப்படுத்தினார்கள் இசை பிரியாவை அவர்கள் பதினாறு சிங்க ஆய்வு வீரர்கள் மோசமாக கற்பழித்து நான் இப்படி கற்பழித்தேன் இப்படி கற்பழித்தேன் என்று பேசியதை சேனல் போர் ரிகார்ட் செய்து வெளியே கொண்டு வந்து போட்டது இது அமெரிக்க நாடாளுமன்றத்தினுடைய அரங்கத்திலே பல எம்பிக்கள் பார்த்தார்கள் பார்த்துவிட்டு அழுதார்கள் இப்பொழுது கொடுமையாக நடக்கிறது என்று சொல்லி அந்த இன்னும் சொல்ல என் பெயரையே வெளியிடாத தினமலர் பத்திரிகையை நான் பாராட்டுகிறேன் எனக்கு விருப்பம் இருப்பதும் கிடையாது நான் அப்பொழுது வேலூர் சிறையிலே இருந்தேன் அப்பொழுது தினமலர் பத்திரிகையினுடைய ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர் இப்பொழுது இல்லை அவர் ஒரு கட்டுரையில் இருந்தார் அதிலே தமிழர்களால் ஆதி பூர்வ என்று சொல்லிவிட்டு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறது அதில் உலகத்தில் முதல் முதல் நாகரீகத்தை கண்டவர்கள் நதிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த மண்ணை சார்ந்தவர்கள் அவர்கள் ஈராக் ஈரானாக மாறி இருக்கிறது அங்கே அவர்கள் அந்த மக்களை பாதுகாப்பதற்காக

உலகத்தில் பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஒரு நகராகவே தமிழர்கள் அப்படிப்பட்ட தமிழினம் உலகத்திலே இருக்கிறது இந்த திருமுருகன் காந்தி ரெண்டு தீர்ப்பாயத்திலே போய் கலந்து கொண்டார் ஒன்று அயர்லாந்திலே நடைபெற்ற தீர்ப்பாயம் அந்த தீர்ப்பாயத்திலே போய் நடந்தது இனப்படுகொலை போர்க்குற்றம் அல்ல நாட்டி பாட்டில் பீல்ட் நடந்ததை ஜினோசை இனப்படுகிறேன் சொன்னார் பிறகு ஜெர்மனிக்கு பக்கத்திலே அங்கே அவர் தீர்ப்பாயத்துக்கு சென்றார் அங்கே போய் யாரெல்லாம் இதற்கு உதவி செய்கிறார்கள் என்று இனப்படுகொலைக்கு நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொன்ன ஜெர்மனி ஆதரவு கொடுத்தது மே பதினேழு பதினெட்டு நாட்களுக்கு பிறகு உலகம் ஏதாவது விதத்திலே தமிழருக்காக குரல் கொடுக்கும் என்று என்னை போன்ற பொழுது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை நாற்பத்தி ஏழு நாடுகள் அதிலே உறுப்பு நாடுகள் என்ன தீர்மானம் தெரியுமா ராஜபக்ஷ தயாரித்த தீர்மானம் ராஜபக்ஷ இந்தியாவும் சேர்ந்து தயாரித்த தீர்மானம் ஒரு பயங்கரவாத இயக்கத்தை அழித்து ஒழித்த பெருமை ராஜபக்சே உண்டு என்று ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலே அந்த தீர்மானத்தை வைத்தார்கள் தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு காரணம் இந்திய அரசாங்கம் ஆறு நாடுகள் ஓட்டு போடவில்லை ஆதரித்து வெளியேறி விட்டார்கள் மற்ற எல்லா நாடுகளும் ஆதரித்து ஓட்டு போட்டன எனக்கு ராஜபக்சே நடத்திய அந்த மனித இட படுகொலைக்கு தமிழின படுகொலைக்கு அந்த தெளிவாவிலே வந்து ஓங்கிய குரலில் ஒருமுறை அல்ல இருமுறை அல்ல பல முறை பேசியவர் திருமுருகன் காந்தி ஒரு வரி கூட ஒரு பத்திரிகையிலும் போடவில்லை நான் இந்த பேச்சை முழுமையாக வாங்கி இந்த பேச்சு எனக்கு தெரிவாவிலே இருந்து இவர் அனுப்பியிருக்கிறார் திருமுருகன் காந்தி என்று பத்திரிகைகளுக்கும் தொலைக்காட்சிகளுக்கும் நான் அறிக்கையாக கொடுத்தேன் அப்படிப்பட்ட அவர் உடல் நலம் கேட்டு உயிருக்கே ஆபத்து வந்து போன்ற நிலையிலே சிறையிலே இருந்தார் நான் சிறையிலே போய் பார்த்தேன் கண்ணீர் விடுவதை தேவையான வழி இல்லை அவ்வளவு நோய்பட்ட நிலையிலே இருந்தார் அவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளின் மேலே வழக்குகள் ஒன்றன் மேல் ஒன்றாக போடப்பட்டன இன்னும் வழக்குகள் இருக்கின்றன ஆனால் அவர் தன்னை முன்னெடுத்து படுத்துக் கொள்வதில்லை கடற்கரையிலே ஆண்டுதோறும் இந்த பே பதினேழை ஒட்டி ஒரு உண்ணாவிரதம் அல்ல ஒரு மாலை நேரத்தில் சுடர் விளக்கு ஏந்துகின்ற போராட்டத்தை நடத்துவார் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அங்கே வருவார்கள் தோழர்களும் செய்வார்கள் அவருடைய தோழர்கள் அவரை போலவே தன்னலமற்றவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாதவர்கள் தங்களுக்கு ஏதாவது பரவி வேண்டும் சட்டமன்றத்துக்கு நிற்கலாம் நாடாளுமன்றத்துக்கு நிற்கலாம் என்று ஆசைப்படுகிறவர்கள் அல்ல தங்களை தாங்களே உத்துக்குமாரை போல தியாகம் செய்யக்கூடிய தியாகிகள் தான் இந்த மே பதினேழு இயக்கத்தில் இருக்கிறார்கள் நான் எந்த அரசியலிலும் கலந்து கொள்ளாத இளைஞர்களை கரம் கூப்பி கேட்கிறேன் நீங்கள் மே பதினேழு இயக்கத்தை ஆதரியுங்கள் மே பதினேழு இயக்கத்துக்கு ஆதரவு கொடுங்கள் அதிலே உறுப்பினராக சேருங்கள் அதை செய்யக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது காலம் இப்படியே இருக்காது காலம் மாறும் எப்படி நம்முடைய மேதகு தலைவர் ஒரு படையை உருவாக்கி எங்கே அந்த போர்க்களத்தில் ஐயாயிரம் பேரை வைத்துக் கொண்டு ஐம்பதாயிரம் சிங்கிரப் படையை போர்க்கடித்த வரலாறு உலக போர்க்கள சரித்திரங்களிலேயே எங்கேயும் கிடையாது அதை செய்தவன் தமிழன் காரணம் பிரபாகரன் நடத்தியவர் பால்ராஜ் அந்த பாலராஜோடு மூன்று இரவுகள் சேர்ந்து தங்கியிருக்கிறேன் நான் வன்னிக்காட்டிலே சுத்தி ஒரு லட்சம் ராணுவம் நின்று கொண்டிருந்த அந்த காலத்தில் பால்ராஜருக்கு பாதுகாப்பாக வைத்திருந்தார் பிரபாகரன் பாலராஜ் ஒவ்வொரு சட்டையையும் சொல்வான் அவன் நூறு பேர் இருப்பான் நாங்கள் பத்து பேர் இருப்போம் அந்த நூறு பேரும் பயந்து கொண்டே துப்பாக்கி எடுத்து சுடுவான் நாங்கள் நிமிர்ந்து நின்று அவன் உச்ச தலையை பார்த்து சுடுவோம் ஓடி விடுவார் இப்படித்தான் நாங்கள் ஜெயித்தோம் என்று சொன்ன அதற்கு பிறகு உலக வல்லரசு ஒன்று சேர்ந்து எடுத்து போராடுவதை போல அன்றைக்கு போராட்டத்தின் நியாயம் இருந்தது நம்முடைய பிரபாகரனை நம்முடைய விடுதலை புலிகளை அழிக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை ஒன்று சேர்ந்து கொண்டு ஆயுதங்கள் பெண்கள் நாசமாக கற்பழிக்கப்பட்டார்கள் கொல்லப்பட்டார்கள் கற்பனை பெண்களினுடைய வயிற்றை கிழித்து அதில் இருக்கக்கூடிய அந்த சிசு வளர்களை அதை எடுத்து பண்ணிலே வீசினார்கள் குழந்தைகள் ிய குழந்தைகள் மண்ணிலே வீசப்பட்டன அவர்கள் எட்டு தமிழர்களை கட்டி எழுத்துக் கொண்டு நிர்வாகமாக கட்டி எழுத்துக் கொண்டு போய் மண்டியிட வைத்து அதுவும் உச்சந்த போல் வெளியிட்டது எட்டு தமிழர்களை நிர்வாகமாக கொண்டு போய் நிறுத்தி சுட்டுக் கொண்டார்களே வேறு நாட்டிலே நடக்குவோம் வேறு இனத்திலே நடக்குவோம் நாம் எட்டு கோடி பேர் இருந்தும் அவர்கள் செய்தார்கள் இங்கே வீரத்துக்கு பஞ்சமில்லை ஒரு நாய்க்கு பத்திரிகை பத்து படுகொலைகளாவது வருகிறது இங்கே கணவன் மனைவியை கொலை செய்தால் மனைவியை கணவன் கொலை செய்தார் நண்பர்களுக்கு தகராறு வந்துவிட்டது கூட வந்த நண்பனையே கொண்டு விட்டார்கள் இந்த செய்தி வராத ஒரு ஆளே கிடையாது ஆக இங்கும் வீரம் இருக்கிறது வழிகான வீரம் முட்டாச்சரமான வீரம் அக்கிரமமான வீரம் அந்த வீரம் முத்துக்குமாரினுடைய நெருப்பிலே இருந்து வளர வேண்டும் அப்படி இளைஞர்கள் என்னை இளைஞர்கள் அறிந்து நம் இனத்தை காக்க வேண்டும் என்று துள்ளி மீண்டும் திரைமுறிகள் வருவார்கள் மீண்டும் கிட்டுகள் வருவார்கள் மீண்டும் பிரதாகரன் எல்லோரையும் வழிநடத்த குடியேறத்திற்கு வருவார் அப்படிப்பட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் ஈழத்தை தமிழர்கள் அவர்கள் சார்பிலே சிவாஜி நான் கைகூப்பி வரவேற்கிறேன் அவர் தமிழனுடைய மானத்தை காப்பதற்காக அவர் உயிருக்கும் ஆபத்திற்கிறது போராடி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கிறேன் இது அரசியல் கட்சி கூட்டம் அல்ல அரசியல் கட்சிகளை வசைமாடுகிற கூட்டம் அல்ல இனத்தினுடைய கண்ணீரையும் சென்னீரையும் பற்றி விளக்குகின்ற கூட்டம் இத்தனை பேர் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் நான் பாராட்டுகிறேன் இனி ஒரு கூட்டம் போட்டால் இதை விட நாலு மடங்கு வர வேண்டும் சுமாற்ற வேண்டும் நான் தயாரித்துக் கொடுக்கிறேன் நீங்கள் கேட்ட போதெல்லாம் நான் எதுவும் இல்லை என்று சொன்னதில்லையே நீங்கள் சொல்லி இருந்தால் ஒரு ஐயாயிரம் போஸ்டர்ஸ் அடித்து இந்த நகரம் போராவிலும் ஊட்டி இருக்கலாம் இதை விட ஒரு பத்து மடங்கு கூட்டம் வந்திருக்கும் நாம் நம்பிக்கை இழக்க மாட்டோம் நான் என்றைக்கும் உங்கள் பக்கத்திலே இருப்பேன் நான் எனக்கும் அரசியல் ஆதாயத்துக்காக அரசியலே இல்லை இந்த இனத்துக்காக தமிழ் மொழிக்காக அவன் ஆவதா வாசிலே ஜனசங்கத்துக்காரனும் இந்து மகா சபைக்காரனும் வழியே வந்த ஆர்எஸ் எஸ் ஒரு மாநாடு நேரத்தில் இப்பொழுது போன மாசம் அந்த மாநாட்டிலே முப்பத்தி இரண்டு பக்கம் கொண்ட ஒரு அறிக்கை வழியிட்டு இருக்கிறாள் அந்த அறிக்கையினுடைய முதல் வாசகமே இந்த நாட்டினுடைய பெயர் இனிமேல் இந்தியா என்று அழைக்கப்படாது பாரதம் என்று தான் அழைக்கப்படும் நாட்டின் தலைகர் டெல்லியாக இருக்காது வாரணாசிக்கு மாற்றப்படும் வாரணாசி தலைநகராகும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பிழைக்க உண்டே தவிர ஓட்டுரிமை கிடையாது வாக்குரிமை கிடையாது ஒரே நாடு ஒரே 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 மொழி கலாச்சாரம் மதம் என்ற அடிப்படையிலே அந்த முப்பத்தி இரண்டு அறிக்கையை அவர்கள் அரக வெளியிட்டார்கள் ஒன்று மாத்திரம் நான் சொல்லுகிறேன் நீங்கள் நீங்கள் இன்று நீங்கள் வீட்டுக்கு போகிற போது யோசித்துக் கொண்டே போக்கு அடுத்த நிகழ்ச்சிக்கு ஏராளமாக வரவேண்டும் கடற்கரைக்கு தானே தம்பி திருமுருகன் காந்தியை நடத்துகிற பொழுது கடற்கரைக்கு நான் பிரசல் பேசுகிறேன் பெல்ஜியத்திலே ஐரோப்பிய நாடுகளினுடைய மாநாட்டிலே பேசுகிறேன் அப்பொழுது ஒரே தீர்வு என்பது பொது வாக்கெடுப்பு தான் அதற்கு முன்பு இல்லை யாரும் சொன்னதில்லை

தமிழர்கள் தமிழர்கள் அதற்கு ஓட்டு போடுவார்கள் நாம் ஓட்டு போட வேண்டும் என்று கேட்கவில்லை இந்த பொதுவாக எடுப்பை தமிழர்களே நடத்த வேண்டும் அப்படி ஒரு காலம் வரும் அப்போது உலகம் கை கொடுக்கும் அப்படி உலகம் கை கொடுக்கிற போது இங்கே பதினெட்டு வயது இருபது வயதிலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களை நீங்கள் போர்க்கொடி உயர்த்தி அவர்களுக்கு பக்கமலமாக இருந்து தமிழ்நாட்டிலே இருந்து இந்த இடக்க குழல் எழுகிறது என்ற நிலை வர வேண்டும் வா நம்முடைய தலைவர் நான் எனக்கு தலைவராக நாம் இப்போது ஏற்றுக்கொண்டிருப்பது பிரபாகரன் ஒருவரைத்தார் ஆகவே பிரபாகரன் புகழ் வாழ்க அழியற்றும் சிங்கள மலாற்றும் தமிழினம் நன்றி வணக்கம் வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம் மேலும் விவரங்களுக்கு செவன் ஃபோர் ஒன் டபுள் எயிட் ஜீரோ நைன் த்ரீ டூ இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப் பண்ணுங்க